அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான வைகாசி விசாகம். இதோட கூடுதலாக நமக்கு இன்றைக்கி ஜூன் மாதத்துடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம் அமைஞ்சிருக்குங்க. முருகனுடைய அற்புதமான இந்த நாளில் இப்படி மைத்ரேய முகூர்த்தம் வரும்போது முருகனை ஆத்மார்த்தமாக வேண்டி எவ்வளவு பெரிய கடன் தொகை, எவ்வளவு கடன் சுமை இருந்தாலுமே இந்த குறிப்பிட்ட நேரத்தில் முருகனை வேண்டி நீங்கள் உங்களுடைய கடன் தொகைகளுக்காக அந்த ஒரு சின்னதான ஒரு பணம் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சாலே போதும், கண்டிப்பாக எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரம் அடையிறத நம்மளே கண்கூட பார்க்கலாம். இதுதான் இந்த மைத்ரேய நேரத்துடைய சூக்ஷ்மமே. ஏன்னா நம்முடைய கடன் தொகை எவ்வளவு பெருசாக இருந்தாலுமே அந்த நேரத்தில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நம்ம கொஞ்சம் பணம் எடுத்து வச்சாலோ இல்லை ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணாலோ எளிமையான ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலே போதும், கண்டிப்பாக அந்த கடன் தொகை சீக்கிரம் அடைப்பதற்கான சூழல் இந்த பிரபஞ்சமும் அந்த நேரமுமே நமக்கு அமைச்சு கொடுத்துருமாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரமும் அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி பணத்தை எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், இந்த பணத்தை எப்பெல்லாம் நம்ம தொடுறோமோ அப்போல்லாம் இந்த மந்திர வார்த்தை நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவும் நேரமும் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று ஜூன் மாதத்துடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம். அதுவும் இன்னைக்கு வைகாசி விசாகம் நாளோட வந்திருக்கிறது வந்து நமக்கு கூடுதலான விசேஷம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கடன் பிரச்சனைகள், கர்ம கடன்களாக இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு பணம் சம்பந்தப்பட்ட கடன், எப்படி எது எந்த கடன் வந்து நமக்கு தீர்க்கறதுக்கும் நம்ம வேண்டுகின்ற தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானுக்கு நம்ம கடன் தீர்க்கறதுக்கு நிறைய பரிகாரங்கள் போட்டிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இப்படி கடன் தீர்ப்பதற்கான அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம் வைகாசி விசாகத்தோடு வந்திருக்கிறதுனால ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நீங்கள் வேண்டி இந்த எளிமையான ஒரு விஷயத்தை பண்ணாலே போதுங்க. இன்றைக்கி அந்த வந்திருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு கவர் மட்டும் போட்டால் போதும். நம்முடைய மொய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, கிஃப்ட்டு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு கவர் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதில் உங்களுக்கு எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அவ்வளவும் நீங்கள் கவர் எடுத்து வச்சுக்கலாம். அதாவது ஒரு சிலவங்க பேங்க்கில் வந்து நம்மளுடைய நகைகள் வந்து லோன் மாதிரி வச்சுருப்போம், அடகு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அப்போ சம்மந்தப்பட்ட அந்த பேங்க்கோட பேர் எழுதிக்கலாம். இல்லாட்டி பேங்க்கில் ஹவுஸ் லோன் வாங்கியிருப்போம், வண்டி பேரில் லோன் வாங்கியிருப்போம், நம்ம வேறு வெளியாளுங்க கிட்ட வாங்கியிருப்போம். அப்படி அவங்களுடைய பெயர் மட்டும் எழுதி அந்த கடன் தொகை மட்டும் அந்த கவரில் எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் மாதம் மாதம் நம்ம அந்த மைத்திரி முகூர்த்தம் நேரம் வரப்போ நம்ம சொல்லிக்கின்ற அந்த நேரத்தில் அந்த கவரில் ஒரு சம்மந்தப்பட்டவங்களுக்கான ஒரு கடன் தொகை நீங்கள் ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூபா, ஆயிரரூபா, ஏன் பத்து ரூபா, ஐம்பது ரூபா கூட நீங்கள் அந்த கடன் அடைக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த நேரத்தில் மைத்திரி முகூர்த்தத்தை டைமில் நம்ம கடன் அடைச்சிட்டோம். அப்போ நமக்கு அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கான அந்த கடனை சீக்கிரமாக அடைப்பதற்கு இந்த ஒரு நேரமும் நமக்கு அந்த பிரபஞ்சமும் கண்டிப்பாக நமக்கு அதுவே நமக்கு சான்சஸ் நிறைய வர ஆரம்பிக்கும், வருமானங்கள் பெருக ஆரம்பிக்கும், பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும், நம்ம நம்முடைய உழைப்புக்கு அதிகமான வருமானங்கள் வரும். அப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் பெருகி அந்த கடன் வந்து சீக்கிரமாக அடைப்போம். இவ்வளோதாங்க இந்த மைத்ரேய முகூர்த்தத்துக்கான அந்த ஒரு வேலையே. நம்ம ஏற்கனவே போன மாதம் இப்போ நீங்கள் கடன் அந்த அடைப்பதற்கான அந்த கவர் நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அந்த கவரில் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் இந்த மாதம் நமக்கு அப்படி எந்த நேரத்தில் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா இன்று மாலை நான்கு நாற்பத்தி மூணு மணிலேருந்து ஆறு ஐம்பத்தி நான்கு மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கான அந்த பணத்தை கவரில் எடுத்து வைக்கலாம். இல்லாட்டி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நிறைய பேர் மொபைல் பேங்கிங், நெட் பேங்கிங் எல்லாமே பண்ணுறோம். அப்போ அந்த சம்மந்தப்பட்ட அந்த கடன் தொகையை நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக எப்படிப்பட்ட கடன் தொகை, நிறைய கடன் வந்து கழுத்தை போட்டு நமக்கு நெருக்குது, நிறைய வந்து பரிகாரங்கள் பண்ணிட்டோம், ஆனாலும் இந்த கடன் மட்டும் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, வெறும் வட்டி மட்டும் மாதம் மாதம் கட்டுறோம், அசல் கட்டவே முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அப்படி நமக்கு இது மாதிரி ரொம்ப நெருக்குனுச்சுன்னா இது மாதிரியான மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் மாதம் மாதம் பணத்தை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக சீக்கிரமாக கடன் அடைவதற்கான சூழல் நமக்கு இந்த நேரமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியே நம்ம கடன் இப்படி பணத்தை எடுத்து வைக்கிறப்ப ஜாக்பாட் இந்த ஒரு மந்திர வார்த்தையானது நமக்கு வந்து பணவரவு வந்து நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அதீதமாக இருக்கும். நல்ல கடன் தொகைகள்லாம் சீக்கிரம் அடைஞ்சு பணம் நமக்கு நாலா பக்கத்துல இருந்து நமக்கு பணம் வருவதற்கான அந்த தடைகள், இந்த பிளாக்ஸ் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி பணம் வருவதற்கான சூழலை நமக்கு இந்த மந்திர வார்த்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் இது மாதிரி பணம் வந்து எடுத்து வைக்கிறப்பையா இருக்கட்டும், இல்லை நீங்களே பணம் இப்போ யாருக்காச்சும் கொடுக்குறீங்க, ஒரு ஒரு மளிகை கடைக்கு போவோம், ஒரு பூ வாங்குவோம், இல்லை ஒரு கோவிலுக்கு போவோம், அப்படி வேறு நிறைய விஷயங்களுக்கு நம்ம பணம் வந்து கையில் தொட்டு கொடுப்போம் பார்த்தீங்களா? அப்படி பணத்தை நீங்கள் எப்பெல்லாம் தொடுறீங்களோ, இல்லை பணத்தை நீங்கள் எப்பெல்லாம் கையில் வாங்குறீங்களோ அப்போல்லாம் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் ஜாக்பாட்டுங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக பணம் பெருகுவதற்கான சூழல், பணமானது திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட பெருகிக்கிட்டே வருவதற்கான சூழலுக்கான இந்த ஒரு மந்திர வார்த்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்லி இன்னைக்கு இந்த பணத்தை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்க. இந்த நேரமானது கண்டிப்பாக எவ்வளவு கோடி கடன் இருந்தால் கூட அதை அடைப்பதற்கான அற்புதமான ஒரு நேரம். அதனால இந்த ஒரு ஜூன் மாதத்துடைய முதல் மைத்ரேய முகூர்த்தத்தை எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவறவே விடாதீங்க. இப்படி பணத்தை நம்ம மாதம் மாதம் எடுத்து வைக்கிறப்ப அந்த தொகை வந்து நம்ம கடன் அடைப்பதற்காக தான் நம்ம அந்த பணத்தை எடுத்து வை வைக்கணுமே ஒழிய, இப்போ அவசரத்துக்கு ஒரு பணம் இல்லை, மாத கடைசி இல்லை, சில்லறை மாற்றணும், அப்படி ஏதாவது ஒரு தேவைகள் வரப்போ டக்குன்னு அந்த கவர்லேருந்து நீங்கள் பணத்தை எடுத்து வச்சிடக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பதிவு நாங்கள் பார்த்துட்ருக்கோம், வெளியில் இருக்கோம், ஆஃபீஸில் இருக்கோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்லேயே தனியாக அந்த பணத்தை மட்டும் இப்படி எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த கவரில் நீங்கள் சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம். ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம். கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் கொஞ்சம் கடன் தொகை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். கூடிய விரைவில் உங்களுடைய எல்லா கடன்களும் நிச்சயமாக அடையும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.